தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜோதிடர் ராஜா ஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 முதல் 2025 வரைக்கு உண்டான மிதுனம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். வீடியோ கடைசியாக நான் உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்ல போகிறேன். அதனால் நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோவை பார்த்து அந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்கள் பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் உங்களுக்கு வரும் பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மிதுனம் ராசி மிருகசிரீஷம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 மற்றும் 2, 3 பாதங்கள். கிரக நிலைகள்: குரு லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களது சுகஸ்தானம், ரண ருண ரோகஸ்தானம், அஷ்டம ஆயுள் ஸ்தானம் ஆகியவற்றை பார்க்கிறார். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் 18ஆம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி 1/5/2024, அதாவது மே மாதம். அன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபநாம யோகமும் பவகரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயாதி நாழிகை 28:22க்கு மாலை 5:01க்கு துலாம் லக்கணத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். குரு பகவானால் திட சிந்தனைகளுடன் உங்கள் குறிக்கோளை அடைவீர்கள். செய்தொழிலில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு நற்பெயர் வாங்குவீர்கள். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு தக்க உதவிகளை செய்து அவர்களது உங்களுக்கு உதவியாக வைத்துக் கொள்வீர்கள். சமூக நோக்குடன் உங்களின் காரியங்களை செய்வீர்கள். நீண்ட நாட்களாக துன்புறுத்தி வந்த உடல் உபாதைகளிலிருந்து இந்த குரு பெயர்ச்சியில் விடுபடுவீர்கள். வருமானம் சீராக இருக்கும். செய்தொழில் நன்றாக நடப்பதால் புதிய கடன்கள் வாங்க நேரிடாது. சிலருக்கு வேறு இடங்களுக்கு சென்று வசிக்கும் நிலைமை உண்டாகும். பிறரின் பொறாமைகளுக்கும் போட்டிகளுக்கும் ஆளாக நேரிடும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் தொடுத்திருந்த வழக்குகளில் சாதகமான தீர்ப்பங்கள் திருப்பங்கள் ஏற்படாது. மற்றபடி வெகு தூரத்திலிருந்து நல்ல செய்தி உங்களை தேடி வரும். மேலும் அனாவசியமான விஷயங்களுக்காக திடீரென்று அவசரப்பட்டு பயணங்களை செய்ய வேண்டாம்.
குடும்பத்தில் சாதகமான சூழ்நிலை நிலவும். இதனால் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களிடையே உங்களின் செல்வாக்கு உயரும். உங்களின் பேச்சில் பொறுமையும் நிதானமும் இருக்கும். நினைத்த எண்ணங்கள் கச்சிதமாக செயல் வடிவம் பெறும். கடினமான விஷயங்களிலும் தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படுவீர்கள். உங்களை பற்றி அவதூறு பேசுபவர்களை இனம் கண்டு விலக்குவீர்கள். உற்றார் உறவினர்கள் உங்கள் பேச்சுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். சமுதாயத்தில் உங்கள் செல்வாக்கு மதிப்பு மரியாதை உயரும். குறைந்த அளவுக்கு முதலீடு செய்து விருப்பமான வாகனங்களை வாங்குவீர்கள். பெற்றோர் வழியில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் இப்பொழுது நீங்கும். உங்களின் நேர்மையான போக்கை அனைவரும் பாராட்டுவார்கள். உங்களின் சூட்சம அறிவு வேலை செய்ய தொடங்கும். எதிர்பாராத வகையில் சௌபாக்கியங்கள் தேடி வரும். உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் உடனுக்குடன் நிறைவேறும். வங்கிகளிலிருந்து எதிர்பார்த்த கடன் இப்பொழுது கிடைக்கும். நெடுநாட்களாக கிடப்பில் போட்டப்பட்டிருந்த உங்கள் விண்ணப்பம் அரசாங்கத்தால் சாதகமாக பரிசீலிக்கப்படும். இதனால் சலுகைகள் கிடைக்கும். மனதிற்கினிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்கள் அலுவலக வேலைகளை திட்டமிட்டு முன்கூட்டியே செய்யவும். சில நேரங்களில் இடையூறுகளை சந்திக்க நேரிடும். அதே சமயம் பண வரவுக்கு தடைகள் வராது. எதிர்பார்த்த ஊதிய உயர்வு சரியான நேரத்தில் வந்து சேரும். ஆனாலும் மேலதிகாரிகளின் ஆதரவு குறையும். வியாபாரிகள் விற்பனை பிரதிநிதிகளாக வியாபாரத்தை பெருக்குவீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் நன்றாகவே நடக்கும். கடன்களை பெற்று கடையை சீரமைப்பீர்கள். புதிய சந்தைகளில் உங்கள் பொருட்கள் விற்பனையாகும். அரசியல்வாதிகள் வெற்றிகளை பெறுவதில் சிரமம் ஏற்படும். ஆகவே உங்கள் திட்டங்களை பொறுமையாக செயல்படுத்தவும். அதே நேரத்தில் தொண்டர்களின் ஆதரவு நன்றாகவே இருக்கும். சில சமயங்களில் உங்கள் கருத்துகள் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். எனவே யாரிடமும் மனம் திறந்து பேச வேண்டாம். கலைத்துறையினர் வெற்றி மேல் வெற்றி காண்பீர்கள். புதிய ஒப்பந்தங்களை செய்து நல்ல வருமானத்தை காண்பீர்கள். சக கலைஞர்களால் பாராட்டப்படுவீர்கள். ரசிகர்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்வதில் கவனம் செலுத்துவீர்கள். பெண்மணிகளுக்கு கணவனிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். பண வரவு சீராக இருக்கும். அதே சமயம் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் சூடான வார்த்தைகளை பேச வேண்டாம். மாணவ மணிகள் படிப்பில் முன்னேற்றம் அடைவீர்கள். விளையாட்டுகளில் ஈடுபட்டு உடல் ஆரோக்கியத்தை வளர்த்து கொள்வீர்கள். அதே நேரம் பெற்றோரின் ஆதரவு குறையும். மிருகசிரீஷம் நட்சத்திரம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள். இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் லாபம் அதிகரிக்கும். பணியாட்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் சஞ்சாரத்தால் இலக்கிய துறைகளில் உள்ளவர்களுக்கு புகழ் கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலம் சில தொந்தரவுகள் நேரிடலாம். விற்பனை தொழில் செய்வோருக்கு லாபம் அதிகரிக்கும். தங்கள் தொழிலை விரிவுபடுத்திக் கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்கள் புதிய யுக்திகளை கையாண்டு தொழிலில் முன்னேறுவீர்கள். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உதவிகளின் மூலம் வெற்றியையும் காண்பீர்கள்.
திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தாங்கள் மேன்மையடைந்திட புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம். பூமி சம்பந்தமான துறைகளில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் குவியும். வீண் அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டாகும். வாழ்க்கையில் முன்னேற்றம் காணப்படும். கிடைத்த வாய்ப்பை தவறவிடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எதிலும் சாதகமான பலன் கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். மன திருப்தியுடன் செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் மதிப்பு மரியாதை கூடும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் 1, 2, 3ஆம் பாதங்கள் இந்த குரு பெயர்ச்சியால் பாராட்டு கிடைக்கும். மனக்கவலைகள் ஏற்படும். உடல் சோர்வு உண்டாகும். ஆன்மீக நாட்டமும் மன தைரியத்தை உங்களுக்கு உற்சாகத்தையும் கொடுக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீர்கள். புதிய பதவி அல்லது பொறுப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். அதை சாதகமாக பயன்படுத்தி முன்னேறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமும் அன்பும் அதிகரிக்கும். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் சூழ்நிலை உண்டாகும். குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவார்கள். உங்களுக்கு சொல்ல வேண்டிய பரிகாரம், புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று 6 முறை வலம் வருவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தாய் தந்தையரின் உடல் நலம் சிறப்படையும். பண வரவு தாராளமாக இருக்கும். மன மகிழ்ச்சி அடைவீர்கள். சிறப்பு பரிகாரமாக துளசியை பறித்து அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு அர்ப்பணித்து வணங்குவதால் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளும் மனதில் நிம்மதியும் குடும்பத்தில் சந்தோஷமும் கிடைக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.